Hi friends, sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ரஜினி சார் இப்போ அந்த ஜெயிலர் படத்தோடைய அந்த ஃபஸ்ட்டு ஷெடியூலை பார்த்தீங்கன்னாக்கா முடிச்சிட்டாரு. சாருக்கு வந்து இப்போ நடுவில் சின்னதாக ஒரு கேப் ஒன்று கிடைச்சிருக்கு. இந்த இடைப்பட்ட கேப்பில் ரஜினி சார் பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் கூலி படத்தோடைய அந்த எடிட்டிங் நடக்கக்கூடிய அந்த ஆஃபீஸுக்கு அங்கே நேரில் போயிட்டு படத்தோடைய ஒரு சில காட்சிகள், அதாவது ரஷ் காப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சீன்ஸ்லாம் அவர் வந்து பார்த்துருக்காரு. படத்தை பார்த்த அவர் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கிறாரு அப்படின்றதான் இப்போ லேட்டஸ்டான கோலிவுட் அப்டேட். லோகேஷ் கனகராஜ் கிட்ட படம் சூப்பராக வந்திருக்கு கண்ணா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதாகவும், லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து சார் இன்னும் ஒரு சில காட்சிகள்லாம் எடுத்திருந்தா இன்னும் சூப்பராக இருந்திருக்கும்ல சார், நம்ம மிஸ் பண்ணிட்டோம், தேவையில்லாமல் அந்த சீன்லாம் எடுக்காமல் விட்டுட்டோமே, உங்ககிட்டேருந்து இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள்லாம் நான் வந்து வாங்கியிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் உங்ககிட்டேருந்து ஒரு ஒர்க் வாங்கியிருந்தாக்கா இன்னும் சூப்பராக இருந்திருக்குமே அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஆதங்கப்பட்டு சொன்னதாகவும், ரஜினி சார் வந்து இதுவே சூப்பராக இருக்குது கண்ணா, பார்த்துக்கலாம், நம்மனா வந்து இன்னொரு படம் பண்ணாமலா போயிட போகிறோம், கண்டிப்பாக பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறதாகவும், லோகேஷ் கனகராஜ் அதை கேட்டோன்னே அப்படியே ஆஃப் ஆயிட்டார். அது தலைவர் இன்னொரு படம் கூட பண்ணலான்ற மாதிரி சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து அப்படியே ரொம்ப நெகிழ்ந்து போயிருக்காரு லோகேஷ் கனகராஜ் அப்படின்ற மாதிரி தகவல் வந்திருக்கு. அடுத்தது ஒரு சின்ன அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சமீபத்தில் ரஜினி சாருக்கு பார்த்தீங்கன்னாக்கா GBUடைய director good bad ugly Ajith சாரோட படம் வரப்போகுது இன்னும் ஒரு 4 நாள். அந்த படத்தோடைய டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் ரஜினி சார் கிட்ட வந்து கதை சொல்றதுக்காக ஒரு பர்மிஷன், அதாவது ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கதாகவும், ஒரு ஃபோன்லேயே ரஜினி சார் கிட்ட ஒரு ஜஸ்ட் ஒரு லைன் ஸ்டோரி சொன்னதாகவும், அதில் இம்ப்ரெஸ் ஆன ரஜினி சார் வந்து நீங்கள் கதை ரெடி பண்ணிட்டு வாங்க, நம்ம ஒரு நாள் நான் சொல்கிறேன் மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதாகவும் ஒரு தகவல் வருது. இது வந்து ஜஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பஸ் அவ்வளோதான். கோலிவுட் வட்டாரத்தில் ரொம்ப கிசு கிசுக்கப்பட்டுனுக்கு, உண்மையான்றது தெரில. ஒருவேளை அவருக்கு அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சதுனாக்கா வேற லெவல் அவரும் நல்லா பண்ணுவார் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இருந்தாலும் குட் பேட் அக்லி எப்படி எடுத்திருக்காருன்றதை பார்த்துட்டு தான் ரஜினி சார் நேரில் கூப்பிடுவாருன்ற மாதிரி எனக்கு தோணுது. ஆனால் ட்ரெய்லர் டீசர்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு மினிமம் கேரண்டி படமாக தான் அது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அட்லீஸ்ட் அந்த ஃபேன்ஸுக்காக ஒரு திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு படமாக அது இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த கூட்டணி அமைஞ்சா எப்படி இருக்கும்னு நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.